Murasoli நாளேட்டில் வெளியாகியுள்ள தலையங்கத்தில் சனாதன ஸ்டிக்கரை அச்சடித்து வைத்திருக்கும் ஆளுநர் RN Ravi அதனை எல்லார் முதுகிலும் ஒட்டி வருகிறார். திருவள்ளுவர், வள்ளலார் வரிசையில் இப்போது ஐயா வைகுண்டருக்கும் சனாதன ஸ்டிக்கரை ஒட்டியிருக்கிறார் ஆளுநர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. சனாதனத்துக்கு எதிராக புது வழி காட்டியவர்தான் வைகுண்டர். இந்த அரிச்சுவடி கூட ஆளுநர் அறியவில்லை. ஐயா வைகுண்டர் தோன்றிய காலகட்டம் சனாதன தர்மத்திற்கு பாதிப்பு ஏற்பட்ட காலமாகும். சனாதன தர்மத்தை காக்கவே வைகுண்டர் தோன்றினார் என்று பேசியிருக்கிறார் ஆளுநர். அவருக்கு வைகுண்டர் என்றால் யார் என்றே தெரியவில்லை. வைகுண்டம் என்று நினைத்துக் கொண்டு ஏதோ பேசியிருக்கிறார் என்று முரசொலி தெரிவித்துள்ளது. சாமித்தோப்பு தலைமைபதி அடிகளார் பால பிரஜாபதி ஆளுநர் வெளியிட்ட புத்தகம் ஐயா வைகுண்டர் வரலாற்றை திரிக்கும் முயற்சி. சனாதனத்தின் வேறாக மனு தர்மம் இருக்கிறது. சனாதனத்திற்கு எதிரான செயல்களைத்தான் ஐயா வைகுண்டர் செய்திருக்கிறார். பெண்ணடிமைத்தனம், சாதியத்திற்கு எதிரானவற்றை தான் செய்திருக்கிறார். இவை இரண்டுக்கும் ஆதரவானது சனாதனம். புராணமும் ஆகமங்களும் பொய்யானவை என கூறியிருக்கிறார். வைகுண்டரை அறிந்து கொண்டுதான் பேச வேண்டும், அவர் பேசியது தவறானது என்று சொல்லியிருக்கிறார். இது தோள் சீலை போராட்டத்தின் 200வது ஆண்டாகும். சனாதன சாதி பாகுபாட்டுக்கு எதிரான மகத்தான போராட்டம் அது. பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்றிருந்த தமிழ்ச் சமூகத்தில் இடைக்காலத்தில் ஏற்பட்ட பண்பாட்டு படையெடுப்புகளால் தமிழினத்தின் பண்பாடு சிதைக்கப்பட்டது. மதத்தின் பெயரால், சாதியின் பெயரால், சாத்திர சம்பிரதாயங்களின் பெயரால், புராணங்களின் பெயரால் மனிதனை மனிதன் பாகுபடுத்தி விட்டார்கள். ஆணுக்கு பெண் அடிமை என்றாக்கிவிட்டார்கள். சூத்திரர்களையும் பெண்களையும் இழிவான பிறவிகளாக ஆக்கியது மனு. தீண்டாமையை புனிதமாக்கினார்கள். மனிதனுக்கு மனிதன் தொடக்கூடாது, கண்ணில் படக்கூடாது என்ற அளவுக்கு கொடுமைகள் தலைவிரித்தாடியது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஒடுக்கப்பட்ட மக்கள் குடையெடுத்துச் செல்லக்கூடாது, செருப்பு அணியக்கூடாது, பசு வளர்க்கக்கூடாது, வீட்டுக்கு ஓடு போடக்கூடாது, ஒரு மாடிக்கு மேல் கட்டக்கூடாது, முரட்டு துணிதான் அணிய வேண்டும் என்றெல்லாம் இருந்தது. திருவிதாங்கூர் பகுதியில் ஒடுக்கப்பட்ட சமுதாயத்து பெண்கள் அனுபவித்த துன்ப துயரம் என்பது மற்ற பகுதிகளில் இல்லாதது. குறிப்பிட்ட சமூகத்தைச் சேர்ந்த பெண்கள் மார்பில் சேலை போடக்கூடாது, இதனை மீறி சேலை போட்டுக்கொள்ள முயற்சித்த பெண்கள் தாக்கப்பட்டார்கள், சித்திரவதை செய்யப்பட்டார்கள். இதைவிட கொடூரமாக முளைவரி என்ற வரியையே போட்டுள்ளார்கள். அப்படி வரி கட்டாத காரணத்தால் தனது மார்பை அறுத்து எறிந்தாள் ஒரு பெண். அதுதான் முளைச்சி பரம்பு வழிபாட்டு தலமாக இன்றும் இருக்கிறது என்று முரசொலி தெரிவித்துள்ளது. இக்கொடுமைகளுக்கு எதிராக 1822ஆம் ஆண்டு போராட்டம் தொடங்கியது. ஐயா வழி என்ற புதிய வழியை உருவாக்கிய ஐயா வைகுண்ட சாமிகள் இந்த போராட்டத்தை நடத்தினார். திறந்த மார்போடு பெண்கள் இருக்கக்கூடாது என்பதை தொடர்ந்து பரப்புரை செய்தார் ஐயா வைகுண்டர். பொதுக்கிணறுகள் உருவாக்கினார். அன்புக்குடி என்ற மதப்பிரிவையே உருவாக்கினார். அடித்தள மக்கள் அனைவருக்கும் தலைப்பாகை கட்டிவிட்டார். பெண்கள் இடுப்பில் குடம் எடுக்கக்கூடாது என்று அந்த காலத்தில் தடை இருந்தது. அதை உடைத்து இடுப்பில் தண்ணீர் குடம் கொண்டு வர கட்டளையிட்டவர் ஐயா. தாழ கிடப்போரை தற்காப்பதை தர்மம் என்று சொன்னவர் அவர்.
இதன் விளைவாகத்தான் 1859ஆம் ஆண்டு உத்தரம் திருநாள் அரசர் உத்தரவு போட்டார். தோள் சீலை அணியலாம் என்ற உரிமை அதன் பிறகுதான் கிடைத்தது. 18 வகை சாதியினர் உயர் வகுப்பினரால் மிக கீழாக நடத்தப்பட்டனர். இதற்கு எதிராக குரல் கொடுத்தார் வைகுண்டர். அகில திரட்டு அம்மானை என்பது அவர் எழுதிய புகழ்பெற்ற நூல். பூஜை செய்யக்கூடாது, பூசாரி வைத்துக் கொள்ளக்கூடாது, யாகம் வளர்க்கக்கூடாது, ஹோமம் வளர்க்கக்கூடாது என்றெல்லாம் அறிவுரை வழங்கியவர் அவர். வேறு எதன் மீதும் அச்சம் கொள்ளாதீர்கள் என்று அனைத்து மூட நம்பிக்கைகளையும் நிராகரித்தார் அவர். தன்மானத்தோடு வாழ்ந்தால் கொடுமைகள் உங்களை அண்டாது என்றார் ஐயா. யாரும் யாருக்கு முன்னும் அடிமையில்லை என்றும், சாதியை தூக்கி கடலில் எறியுங்கள் என்றும், சாதி தானாகவே அழியும் என்றும் சொன்னவர் ஐயா வைகுண்டர். புரோகிதர்களை மிக கடுமையாக கண்டித்தார். சிலை வழிபாட்டை மறுத்தார். மனிதர் ஒவ்வொருவருக்குள்ளும் தெய்வம் இருப்பதாக சொன்னார். ஒரே நேரத்தில் மன்னரையும் குருமார்களையும் எதிர்த்த புரட்சியாளர் அவர். அத்தகைய ஐயா வைகுண்டருக்குத்தான் சனாதன ஸ்டிக்கர் ஒட்டுகிறார் ஆளுநர். நீ பெரிது நான் பெரிது நிச்சயங்கள் பார்ப்போம் என்ற வான் பெரிதறியாமல் மாழ்வார் வீண் வேதமுள்ளோர் என்ற அவருக்குத்தான் சனாதன ஸ்டிக்கர் ஒட்டுகிறார். ஐயாவள்ளி தலைமைபதி பால பிரஜாபதி அடிகளார் சொல்கிறார், வைகுண்டர் சனாதனத்தை காக்க வரவில்லை, மக்களை சனாதனத்திடம் இருந்து காக்க வந்தார் என்கிறார். இந்த ஒற்றை வரியில் அனைத்தும் அடங்கியிருக்கிறது என்று கூறி முரசொலி தலையங்கத்தில் குறிப்பிட்டுள்ளது.